Garuda World, myself Srinidhi. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் his first flight அப்படிங்கிற கதையை பற்றி பார்க்கலாம். இது 10th CBSE இங்கிலீஷில் வருது. இதை எழுதினவர் பார்த்தோன்னா லியாம்போ ஃப்ளாஹெர்டி. இது வந்து ஒரு கடல் பறவையை பற்றின கதை. அது ஒரு சின்ன கடல் பறவை தான். அந்த கடல் பறவை என்ன பண்ணுது அப்படின்னா, பறக்கிறதுக்கே அதுக்கு தெரியல. அதாவது அது வளர்ந்த பிறகும் அது ரெக்கையை விரித்து அதால் பறக்க முடியல. மற்ற சகோதரர்கள் எல்லாருமே வந்துட்டு பறக்க ஆரம்பிக்கிறாங்க. பறக்க ஆரம்பித்து தன்னுடைய உணவு தேவையை பூர்த்தி செஞ்சுக்கிறாங்க. தாய் பறவை ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அதால் வந்துட்டு உணவு கொண்டு வந்து கொடுக்க முடியல. அதாவது தன்னுடைய குழந்தை வந்து எல்லா குழந்தைகளை போலவும் சுதந்திரமாக அது வந்து இரை தேடி பறந்து அதனுடைய உணவு தேவையை அது பூர்த்தி செய்யணும் அப்படின்னு அந்த தாய் விரும்புது. இருந்தாலும் வந்துட்டு அந்த கடல் பறவை வந்துட்டு பறக்கிறதுக்கு பயப்படுது. ஏன் அப்படின்னா, நம்ம ரெக்கையை விரித்து பறந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக கீழே விழுந்து இறந்துருவோம் அப்படின்னு சொல்லி அது ரொம்பவே பயப்படுது. ஆனாலும் இந்த தாய் பறவை எவ்வளவோ அதுக்கு ஊக்கம் கொடுத்தும் அதனால் வந்து அது பறக்கவே முடியல. பட்னியாகவே இருக்குது அந்த சின்ன கடல் பறவை. இதை பார்த்து தாய்க்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால அது உணவை எடுத்துகிட்டு வந்து ஒரு பாறை முகட்டில் வந்து உட்காந்துக்குது. எப்படியாச்சும் இந்த சின்ன பறவை வந்து பறக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பறவைக்கு வந்து நேரம் ஆக ஆக பசி அதிகரிக்குது. இந்த பறவையால் வந்துட்டு பறக்கவே முடியல, பசியும் தாங்க முடியல. ஆனால் அந்த தாய் பறவை வந்துட்டு அந்த பாறை முகட்டிலே வந்து அந்த உணவை வச்சுட்டு உட்காந்துருக்கு. ஒரு கட்டத்தில் பசி வந்து தாங்க முடியாமல் இந்த பறவை என்ன செய்யுது, பறக்க ஆரம்பிக்குது. எதுக்காக அப்படின்னா, அந்த உணவை எப்படியாச்சும் வந்துட்டு எட்டி பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தோன்னா அந்த பறவை பறந்துருச்சு. பறந்து அந்த உணவையும் சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. ஏன் அப்படின்னா இந்த கதையில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஒரு மனிதன் வந்து பயத்தை வந்து தாண்டி ஒரு விஷயத்தை செய்யும்போது தான் அவன் வந்து வளர்ச்சி அடைகிறான், அவனுடைய வழியில் வந்து அவன் முன்னேற்றம் அடைகிறான். பயந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த விஷயத்தை நம்ம செய்கிறதுனால இப்படி இப்படி வந்து பிரச்சனை வந்துருமோ, இதனால இந்த ப்ராப்ளம் நம்மளுக்கு அதிகமாயிருமோ அப்படின்னு சொல்லி ஒரு மனுஷன் நினச்சிட்டே இருந்தான் அப்படின்னா அவனால் வந்து எந்த முன்னேற்ற பாதையும் நோக்கி போக முடியாது, அவன் முடங்கி தான் போக முடியும். ஆகவே ஒரு மனிதன் வந்துட்டு பயத்தை தாண்டி ஒரு விஷயத்தை செய்யும்போது, தைரியத்தை வரவழைச்சிக்கும் போது நிச்சயமாக அவனால் எந்த ஒரு செயலையும் வெற்றிக்கான பாதையை அமைச்சிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த கதையில் வந்து நரேட்டர் வந்து சொல்கிறாரு. அதாவது பயம் அப்படிங்கிறது மனுஷனுக்கு இருக்கணும். ஆனால் பயமே மனுஷனுக்கு வந்து வழிகாட்டிடக்கூடாது. பயத்தை வந்து மனிதன் வந்து எதிர்கொள்ள கற்றுக்கணும். அதே நேரத்தில் இந்த பறவை வந்து பறக்குது, அது தைரியமான முறையில் பறக்கலை, ஆனால் உணவை எப்படியாச்சும் சாப்பிட்டோன்னு பறக்குது. ஆனால் கடைசியில் அது பறந்துருச்சு. அதே மாதிரி தான் ஒரு செயலை நம்ம ஆரம்பிக்கிறப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும், பயமாக இருக்கும், பதட்டமாக இருக்கும். ஆனால் நம்ம அந்த விஷயத்தை நோக்கி ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறப்போ வந்து நிச்சயமாக நம்மளுக்கு கடவுள் வந்து நிறைய வழிகளை காட்டுவார், முன்னேற்றமான வழிகளை காட்டுவார். ஆகவே மனிதனாகிய நாம் வந்து பயத்தை வந்து கட்டுக்குள் வைத்துக்கொண்டு எந்தெந்த விஷயத்துக்கு நம்ம பயப்படணும், தவறு செய்யறதுக்கு நம்ம கண்டிப்பாக பயந்து தான் ஆகணும். நேர்மையான விஷயங்கள் செய்யும்போது, ஒரு நல்ல முயற்சி எடுக்கும்போது மனிதன் வந்து பயப்படாமல் தன்னம்பிக்கையோடையும் முயற்சியோடையும் அவன் ஒரு முயற்சியை மேற்கொள்ளும் போது நிச்சயமாக அது அவனுக்கு மிகப்பெரிய வெற்றியை பெற்றுத்தரும். இதை தான் இந்த கதையில் லியாம் ஓ ஃப்ளாஹர்ட்டி வந்துட்டு அழகான முறையில் விளக்கியிருக்காரு. Thank you.